என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தா தெரில.
சரி திரும்ப திரும்ப திரும்ப.
என்ன என்னடி இது?
டாடாய். என் லைஃப்லேயே நான் சமைச்சது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் அது உனக்காக ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல டேஸ்ட்டு.
ஏன் உங்கள் வீட்டிலலாம் வேறு ஆளே இல்லையா டேஸ்ட் பண்ணுறதுக்கு? நான் என்ன டேஸ்ட் பண்ண எலியா? ஒரு நிமிஷம் கூட அதை வெளியே உட்காந்துருக்காருல, அவர்கிட்ட போய் கொடு, டேஸ்ட் பார்ப்பாரு.
உனக்குலாம் யாருமே தெரியாது, போடா.
ஏய் அடிங்.
உட்காருமா.
பா இந்தாங்க ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃப்ரைட் ரைஸா?
என்னப்பா யோசிக்கிறீங்க? ம்,
சரி குடுமா. ம், நல்லா இருக்குமா.
நல்லா இருக்கா? அப்போ இந்தாங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை போதுமா, இப்போதான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
சரி ஓகேப்பா.
சரி, எப்போம்மா கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க?
அப்பா அது வந்து
அதெல்லாம் தெரியுமா, சின்ன வயசுலேருந்து ஒன்றா பழகுறீங்க. நான் இல்லைனாலும் நீ அவனை நல்லா பார்த்துப்ப.
ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க?
சரி விடுமா, இப்போதானே வேலைக்கு போகிறான், கொஞ்ச நாள் ஆகட்டும், நானே வீட்டில் வந்து பேசுகிறேன்.
சரிப்பா.
அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீ சமைக்காதம்மா, நானே சமைக்கிறேன்.
ஏன்பா தான் நான் வந்துருவேன்ல, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே சமைச்சு தரேன்.
நீ சமைக்கிறதாம்மா எனக்கு கஷ்டம்.
பா.
ஹலோ, வீடு என்ன பூட்டி இருக்கு?
என்னடா திரும்பி பாரு.
ஆ ஆ
என்னடா கால் பண்ண?
கண்ணை மூடு.
எதுக்கு?
கண்ணை மூடுன்னு சொல்கிற கேட்காம கை நீட்டு,
ம், என்னடா இது?
ஓப்பன் பண்ணி பாரு.
ஏன் என்ன சாரிலாம் வாங்கிட்டு வந்திருக்க? எப்படி?
ஃபஸ்ட் மந்த் சேலரி வந்துச்சு. உனக்கு பிடிக்கும்ல?
ரொம்ப பிடிக்கும். அப்பாக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஆ, அந்த ஆளுக்கு நான் என்ன வாங்கணும்?
சரி சரி, சேலரி கவர் எடு.
இந்தா. ஏய், அம்மா ஃபோட்டோ கிட்ட வைனா.
அப்பா நாங்கள் சந்திரத்தை கொடுக்க சொன்னான்.
என்னதுமா?
அவனோட சேலரி கவர்ப்பா.
சரிம்மா, இது அம்மா ஃபோட்டோ அடிச்சிடு.
சரிப்பா.
இந்தாம்மா, நீ சாப்பிட்டா அவனுக்கும் கொடுமா.
இந்தாடா சிப்ஸ் எடுத்துக்கோ.
எனக்கு வேணாம்.
ஏய் செம்மையா செஞ்சிருக்கா, சாப்பிட்டு பாரேன்.
வேணான்ற அமைதியா இரு.
Sir delivery.
இதோ வரேண்ணா. நல்லா இருக்குல்ல ஐஃபோன்? ஆ
சாரு, என்னதுமா, எப்படி வாங்கினான்னு கேளு.
ம். டேய் என்னடா இது, 70,000 வருமேடா, உனக்கு எப்படி இவ்வளோ காசு?
ஆமாம், கிரெடிட் கார்டில் வாங்கினேன்.
கிரெடிட் கார்டா?
எதுக்குப்பா கிரெடிட் கார்டில் வாங்குற? அடுத்த மாதம் இஎம்ஐ எப்படி கட்டுவேன்? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தானே வாங்கணும்.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். எல்லாத்துக்கும் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா? எனக்கு என்ன தேவையோ அதை நான் தான் வாங்கிப்பேன். சும்மா எதுனா பேசிக்கிட்டு போ, போய் உன் வேலையை பார், போ.
பா, என்னப்பா ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எப்போ அப்படி தானே பேசுகிறான்.
பா அழாதீங்கப்பா, அவன் புரிஞ்சுப்பாப்பா ஒரு நாள், அழாதீங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.